எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஏமா அதாவது ஏமாத்துறவங்க மேல மட்டும்தான் தப்பு, ஏமாந்த நாங்க வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவன் என்ன ஏமாத்திட்டான், இவன் இப்படி ஏமாத்துவான்னு நினைக்கல, இவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான். எல்லாரும் அவங்க அவங்க சைட்ல இருந்து மட்டும்தான் தன்னோட நியாயத்தை சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் ஏன் ஏமாந்த அப்படின்னா அவன் தானே ஏமாத்தினான் அப்படின்னு தான் சொல்லுவாங்களோ ஒழிய, ஆமா நானும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு நூத்துல ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலே ரொம்ப பெருசு. ஆமாங்க நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், நான் கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கலாம் அப்படி சொல்றவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப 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 கம்மி. சரிங்களா? ஒரு மன்னர்கிட்ட போறாங்க அந்த நாட்டு குடிமக்கள், என்னை வந்து எங்களை எல்லாத்தையும் ஏமாத்திட்டான் ஒருத்தன், ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டான், எங்களை வந்து தூண்டி விட்டான் அப்படின்னு போய் ஒரு சொல்றாங்க. ஏ பாத்தீங்கன்னா என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. நாங்க ஒண்ணும் பண்ணலைங்க ராஜா, அவன் வந்தான், ஒருத்தன் வந்தான், இதை செய்யறேன் அதை செய்யறேன்னா இவ்வளவு காசு செலவாகும்னா கொடுத்தோம், இப்ப அவன் ஆள் எஸ்கேப் ஆயிட்டான், ஆளை பார்க்க முடியல. சரிப்பா நீங்க ஏன் கொடுத்தீங்க, உங்க மேலையும் தவறு இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் இல்ல, நாங்க என்ன தப்பு பண்ணோம், அவன் தானே எங்களை ஏமாத்தினான், ஏமாத்தன விட்டுட்டு நீ என்ன தப்பு பண்ண கேட்டா என்ன நான் ஏன்னு சொல்லி ராஜா கிட்டே சண்டை போறாங்க. அப்ப அவர் புரிய அவருக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, இவங்களும் ஒன்றும் திருத்த முடியாது, சரி சரி நீ கிளம்புங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் வந்து அனுப்பிச்சிட்டாரு எல்லாத்தையும். அப்புறம் ஒரு சேவகனை கூப்பிடுறாரு, நம்பிக்கையான சேவகனை கூப்பிடுறாரு, நிறைய பொண்ணும் பொருளும் கொடுக்குறாரு. அவர் ஒரு சில திட்டங்களை சொல்றாரு, இந்த மாதிரி போய் பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு. அவனும் ஒரு வியாபாரி வேடத்துல போறான். நல்ல ஒரு பெரிய ஒரு வியாபாரி, பெரிய அப்பா போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாட்டு வண்டியில போறாப்புல, குதிரை வண்டி மாட்டு வண்டின்னு எல்லாம் நிறைய போகுது. சரிங்களா? அப்போ அவன் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வச்சிருக்கான். அதே மாதிரி பொண்ணும் பொருளுமா கொண்டு போறாங்க. அவன் போயிட்டு என்ன பண்றான், அந்த ஊர்லயே ஒன்றுக்கும் லாய்க்கில்லாத ஒரு வீடுன்னு இருக்கும் இல்லைங்களா, ஒரு வீ ஓடு கூட சரியில்லை, ஒரு செவுரு சரியில்லாம இருக்கு பாத்தீங்களா, அந்த வீட்டுக்கு போறான். போயிட்டு, எப்பா என்கிட்ட காசு பணம் இருக்கு, தானியங்கள் இருக்கு, எங்களுக்கு சமைச்சு தர முடியுமா அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கோம், சமைச்சு தர முடியுமா, உனக்கு எல்லாம் செஞ்சு தரேன். அவங்களும் சரிங்கிறாங்க. உடனே என்ன பண்றான்னா அடுத்த நாள்ல இருந்து பணத்தை வாரி வாரி கொடுக்குறான், இதை வச்சுக்கங்க வச்சுக்கன்னு. அவங்களும் தாராளமா எல்லாம் வாங்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா நல்லா பெரிய வீடே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவன் மட்டும் எப்படா வீடு, இவன் ஒண்ணுமே இல்லாம இருந்தானே, இவன் எப்படி வீடு கட்டுறான் அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவனுக்கு பெரிய, அவன் ஒரு கோடீஸ்வரன் மாதிரி ஆகுறான், அவன் ஒரு செல்வந்தன் ஆகிட்டு இருக்கான். யாரு? சமைச்சு போறவன். சமைச்சு போறவனுக்கு என்ன செய்வாங்க, சமைச்சு போறதுக்கு தானியங்கள், அதுக்கு தேவையான அரிசி பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பான். அதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு அமௌண்ட் கொடுக்குறாங்க.
எப்படி இவனுக்கு வருதுன்னு எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் வந்து கேட்கறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஐயா தராரு, நான் வந்து வாங்கிட்டு சமைச்சு கொடுத்துட்டு இருக்கேன். அவனுக்கு ஒரே டவுட், ஊர்ல இருக்கவங்களுக்கு மக்களுக்கெல்லாம், என்ன நான் சமைச்சு கொடுக்கறதுக்கு எப்படா இவ்வளவு பணம் வரும், எப்படி அவன் இவ்வளவு பணம் தரான், அதுக்கும் ஒரு வியாபாரி வேற, வியாபாரி எப்படி இவ்வளவு பணத்தை தாராளமா செலவு செய்யறான், ஏன்னா சிக்கனமா இருக்க தான் பார்ப்பாங்க, வியாபாரத்தை பெருக்க பார்ப்பாங்க, ஆனா இவன் என்ன இவ்வளவு கா பணத்தை கண்ணாப்னால இறைக்கிறான் அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. இதுல என்னமோ ஒரு ரகசியம் இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் என்ன பண்றான், ஒரு இலை ஒன்று வச்சிருக்கான். சரிங்களா, ஒரு சாதாரண ஒரு இலை தான், அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. அந்த ஒரு இலையை வச்சிருக்காப்புல. அவர் என்ன பண்றாருன்னா, காலையில எழுந்து எல்லாம் வேடிக்கை பார்க்க எல்லாம் தெரியாம பார்த்துட்டு இருக்காங்க, இவன் என்னென்னலாம் பண்றான். அந்த இலையை வந்து டெய்லி கும்பிட்டு கும்பிட்டுட்டு போறார். கும்பிட்டுட்டு திரும்பி அதை பெட்டிக்குள்ள எடுத்து வச்சுருவார். இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்னன்னா, விவசாயி வந்து நான் கிளம்புறேன், சாரி வியாபாரி நான் கிளம்புறேன், இவ்வளோ நாள் இருந்துட்டேன், இனிமேல் நான் அடுத்த ஊருக்கு போகணும் அப்படின்னோடனே அவர் கேட்குறாரு, என்ன எல்லாம் ஊரே கேட்குறாங்க, அவரும் கேட்குறாரு, அந்த வீட்டு ஓனரும் கேட்குறாரு, ஏங்க திடீர்னு போறேங்கிறீங்களே அப்படின்னு. இப்போ நான் காசுக்கு என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க, நீங்கள் ஏதோ இலையெல்லாம் வச்சு வச்சு கும்பிட்டுட்டே இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு எது காசு கிடைக்குதா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஆமாப்பா இந்த இலை வந்து ஒருத்தர் ஒருத்தர் அதாவது ஒருத்தருக்கு ஒரு இலை மட்டும்தான் தருவாங்க, இது வந்து ஒரு சாமியார் எனக்கு கொடுக்குறாரு, சரிங்களா, ஒரு மிகப்பெரிய பயங்கர சக்தி வாய்ந்த சாமியார் அவரு, அவர் மூலமா வந்த இலை இது, அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒன்று ஒன்று தான் தருவார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு நான் வந்து தட்சணை கொடுத்தேன், ஒரு ரெண்டாயிரம் பொற்காசுகளை நான் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னோடனே இவங்க எல்லாம் ஊர்ல ஏதாவது தெரியாம எல்லாம் கேட்டுருக்காங்களே, எல்லாம் என்ன பண்றாங்கன்னா வரிசையா வராங்க எல்லாம் அந்த அவர்கிட்ட வியாபாரிகிட்ட, எனக்கு ஒரு இலை வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு இலை வாங்கணும், கண்ணா அப்படின்னா கடன் வாங்கி இவர்கிட்ட இருக்கிற பொண்ணு பொருளெல்லாம் வித்து ரெண்டாயிரம் பொற்காசுகளை அவர் கொடுக்குறாங்க. காசே இல்லாதவங்க கூட எங்கேயா போய் பிச்சை எடுத்துட்டு வந்து கொடுக்க கொடுத்துட்றான் ஐயா இருந்தாங்க. அவர் உடனே சொல்றாரு, எப்பா இவ்வளவு பேர் கொடுத்தீங்கன்னா நான் என்னப்பா பண்றது, நான் அங்க கேட்டாலும் தரமாட்டாங்க, அதனால நீங்க ஒண்ணு செய்யுங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் இந்த தெருவில் இருக்கேன், நான் இந்த ஊர்ல இருக்கேன், நான் இன்னாருடைய மகன், நான் வந்து உங்க கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறேன், எப்ப இந்த இலை உங்களுக்கு கிடைக்குதோ, எப்ப இந்த இலை உங்களுக்கு கிடைக்குதோ அப்ப எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க. இது என்னன்னு கூட யாரும் படிக்கல, உடனே சைனா போறதெல்லாம் குறியா இருக்கான். ஏன்னா திடீர்னு அவன் வேணான்ட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு எல்லாம் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கான். போட்டு முடிச்சாச்சு. சரிங்களா? அவரும் சரி இவரும் சரிப்பா இன்னும் ஒரு பத்து நாள்ல வரேன், எல்லா இலையெல்லாம் எடுத்துட்டு வரேன், ஆளுக்கு ஒரு இலையை கொடுத்துடலாம் அப்படின்னு. ஒரு இலைக்கு ரெண்டாயிரம் பொற்காசு. சரின்ட்டு இவரும் போயிட்டார். போனவங்க போயிட்டான் போயிட்டான் ஒரு மூணு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, காணாம். எல்லாம் இப்ப கடன் இப்ப யாருக்கெல்லாம் வாங்கினாங்க பாருங்க, கடன் கொடுங்க கடன் கொடுங்கன்னு வாங்கிட்டு போய் இங்க கொடுத்தான் பாத்தீங்களா, எல்லாம் அவன் கழுத்தை நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றது, வேற வழி இல்லைன்னு சொல்லி ராஜா கிட்ட கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு. ராஜா, எங்களை ஒருத்தன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்திட்டான், அதனால நாங்க இப்போ வந்து கடன்காரனா ஆயிட்டோம் அப்படின்னோடனே என்ன ஏதுன்னு கேட்கறாரு. இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் சொன்னோடனே, அப்படியா, நேத்து ஒருத்தன் பிடிபட்டான், இதே மாதிரிதான் இன்னொருத்தங்க சொன்னாங்க, இந்த பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காமி இழுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. இவன் தான் ராஜா அப்படின்னா. இவன் தாங்கிறீங்க, ஆனா இவன் ஏமாத்துனதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லையே அப்படின்னு என்ன இல்லைங்கிறீங்க, எங்களை தான் ஏமாத்தி போயிட்டான், நாங்க தான் சொல்றோம்ல அப்படின்னோடனே அப்படியா அப்படின்னு அந்த ஒப்பந்தங்களை காமிக்கிறார். இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டது யாருப்பா? நாங்க தாங்க. அப்புறம் என்ன, எப்ப இலை கிடைக்குதோ அப்ப தரேன்னு சொல்லி ஒப்பந்தம், இலை கிடைக்கல அவன் தரல, இவ்வளவுதானே விஷயம் அப்படின்னோடனே அப்பதான் வந்து அவங்க நினைக்கிறாங்க. அந்த ஆசை, அந்த பேராசை, சரிங்களா? நம்ம ஏமாந்துட்டோம், எங்க மேல தப்பு தாங்கிறத அப்பதான் அவங்க உணர்றாங்க. சரிங்களா? நம்மளுடைய பேராசை நம்மளை கொண்டு போய் இப்படிதான் நிப்பாட்டும் அப்படிங்கிறத அன்னைக்கு தான் உணர்றாங்க. அப்புறம் மன்னர் வந்து எல்லாத்துக்கும் அவங்க அவங்களுக்கு உண்டானது. ஏன்னா உங்க மேல தப்பு இருக்கிறது ஒண்ணு, டப்புன்னு உடனே ஒரு ஒரு நம்ம பெருசா ஜெயிக்கணும், நமக்கு பெரிய பணம் வேணும், பெரிய ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா அப்படி இப்படின்னு போனா இந்த மாதிரி சூழ்நிலை தான் வரும். அப்ப என்ன ஏதுன்னே யோசிக்காம கையெழுத்து போட்டது உங்க தப்பு தானே. அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே, நானும் ஒரு சில பிரச்சனைகளை மாட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல போயிட்டு எல்லாருமே இந்த மாதிரி நிறைய கடந்து வந்திருப்போம். ஏதோ ஒரு வகை நமக்கு என்னன்னா, எப்படியாவது இது கிடைச்சிடாதா அது கிடைச்சிடாதா, எதுவும் கிடைக்காது. சரிங்களா? இப்போ எப்படியாவது அதுல நம்ம இவன் பண்ணிட மாட்டானா அவன் பண்ணிட மாட்டான்னு பாருங்களேன், எவனுமே எதுவுமே நடக்காம கடைசியா இன்னும் மேலும் கஷ்டம் மேலும் கஷ்டம் தான் போகும். சரிங்களா? ஏமாந்த ஏமாத்தின மேல என்ன தப்பு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான தப்பு ஏமாந்தவன் மேலே இருக்கு. சரிங்களா? எப்பயுமே நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் இன்னொருத்தர் குறை சொல்லும்போது அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது என் மேலேயும் குறை இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? அப்ப நீங்க பாத்துக்கோங்க, ஏமாத்தினவன் ஏமாத்தினவனா ஏமாத்தினவன் ரைட் ஓகே, கொடுத்து ஏமாந்தது அது நம்ம தப்பு இல்லையா? அவர் மேல தப்பு, அவன் அவன் கண்டிப்பா ஒரு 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 தப்பான ஆள்னு வச்சுங்க. கொடுத்து ஏமாந்தவனும் அதே மாதிரி தப்பான ஆள் தான். சரிங்களா? இதை நம்ம உணர்ந்தா மட்டும்தான் இன்னொரு தடவை நம்ம ஏமாறாம இருப்போம். எப்பயுமே ஏமாத்தின மேலேயே நம்ம குறை சொல்லிட்டே இருந்தோம் வைங்களேன், திருப்பி திருப்பி நம்ம ஏமாற போறோம்னு அர்த்தம், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா இருங்க. ஆஹ் ஒரு விஷயம் அப்படின்னா இது எதுக்காக ஏன் என்ன ஒரு தடவைக்கு நாலு தடவை பாருங்க. ஒரு ஒருத்தர் வந்து கவர்மெண்ட்டை வேலை வாங்கி தரேன், நானும் நான் என்ன நானும் ஒரு சில சமயம் இந்த மாதிரி முன்ன அப்ப கொஞ்சம் தடுமாறி இருக்கோம். எல்லாருமே தடுமாறி இருப்போம், நூத்துல ஒரு தொண்ணூறு பேராவது தடுமாறி இருப்போம். சரிங்களா? இது இங்க போட்டீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கிடைக்கும், அங்க போட்டா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிடைக்கும். இங்க அந்த ஒரு ஜுவல்லரியில போய் போட்டீங்கன்னா ஒரே வருஷத்துல ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு உண்டான ரெண்டு லட்சத்துக்கு உண்டான ஆஹ் ஜுவல்லரி எடுத்துக்கலாம். ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு லட்சத்துக்கான ஜுவ அந்த தங்க நகை எடுத்துக்கலாம். இப்படிலாம் சொல்லி எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப நீங்களும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஃபிளாட் வாங்கினா இன்னொரு ஃபிளாட் ஃப்ரீமா, ஒரு வருஷம் கழிச்சு எழுதி தரேம்மா. ஏ வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கொடுத்துருப்பீங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கூட மதிப்பு இல்லாத ஒரு ஃபிளாட்டை தான் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? அப்ப நம்மளும் கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும்தான் நம்ம இதுல ஜெயிக்க முடியும். இல்லைன்னு சொன்னா நம்மளும் வந்து ஒண்ணுலாம் போக வேண்டியது. அதனால ஏமாத்தினவன் மேல குறை உண்டு, அது விட்டுருங்க. ஏமாந்த நம்ம மேலேயும் குறை இருக்குன்னு நீங்க நினைச்சா மட்டுமே இதை தடுக்க முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, அது போதும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.